தையிட்டி விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளியோம். உதய கம்மன்பில.
පාස්කු ප්‍රහාරය පිටුපස මහා මොළකරුවෙක් සිටින බවත්, බලයට පත්වී අපි ඔහුව හෙළි කරන බවත් පොරොන්දු වී බලයට පත්වෙච්ච ආණ්ඩුව දැන් අසාද් මවුලානා කියන ත්‍රස්තවාදී සහායකයා ඔහු කරපු මහා අපරාධ හතරකට.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என்று பிவித்துருஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு tamil மக்களுக்கும் tamil கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திச ரஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் tamil அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என்றார்.